இன்னைக்கு தமிழ் திரையுலகத்துல சூப்பர் ஸ்டாரா வந்து வலம் வந்து இருக்கிறது யாருன்னா நம்ம super star Rajinikanth தாங்க. இன்னைக்கு அதுக்கு என்னப்பா அவர் தான் சூப்பர் ஸ்டார்னு சொல்லி தான் தெரியுமே அப்படின்னா, இன்னைக்கு சமூக வலைதளத்துல ஒரு ஹேஷ்டேக் ஒன்று பிரபலமாகிருக்குங்க. அது என்னன்னா, ரம்பாவிடம் அத்துமீறிய ரஜினிகாந்த் ஹேஷ்டேக் அப்படின்னு சொல்லி பயங்கரமா வந்து இணையதளத்தில் ஓடிக்கிருக்கு. ஏன் என்ன நடந்துச்சு, எதுக்கு வந்து இப்போ வந்து இந்த ஹேஷ்டேக் வந்து உருவாக்கியிருக்காங்க, யார் உருவாக்குனது? அது மட்டும் இல்லைங்க, இது போக இப்ப ரஜினிகாந்த் மேல பல வருடங்களுக்கு முன்னாடி தொகுப்பாளினியா இருந்தாங்க Pepsi uma. அந்த Pepsi uma என்ன சொல்றாங்கன்னா, ரஜினிகாந்த் மீது ஒன்று சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, நான் வந்து உங்களை பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்கு அப்படி சொன்னாரு, அது எனக்கு வந்து ராக்கிங் பண்ற மாதிரி தெரிஞ்சுச்சு அப்படின்றது சொல்றாங்க. என்னடா ஒரு பக்கம் ரம்பா சொல்றாங்க, ஒரு பக்கம் Pepsi uma சொல்றாங்க. ஏன் ரஜினி மேல டார்கெட் பண்றாங்களா, இல்ல சமூக வலைதளங்கள் மூலம் அவருடைய ரஜினிக்கு பிடிக்காதவங்க வந்து டார்கெட் பண்றாங்களா அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். நம்ம சேனல் வந்து முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ண பண்ண தான் நான் புது விதமான வீடியோக்களை தந்துக்கிட்டே இருக்க முடியும். அதே மாதிரி நம்ம video லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க சொல்ல வேண்டிய கருத்தை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிருங்க. இன்னைக்கு ரஜினிக்கு வரும் பிரச்சனைகளை பார்த்துருவோம். arunachalam படம் வந்து சுந்தர் சி இயக்கப்பட்டது. 1998 அந்த வாக்கில் வந்து படம் வந்துச்சு. அந்த படம் வந்து அப்ப பயங்கர பேசு பொருளா இருந்துச்சு. அந்த படத்துடைய ஒரு ஹீரோ டபுள் ரெண்டு ஹீரோயினி, ஒன்று சௌந்தர்யா, இன்னொன்று ரம்பா. ரம்பா வந்து அந்த படத்துல வந்து கெஸ்ட் ரோல் மாதிரி தான் பண்ணியிருப்பாங்க, பெரிய இதெல்லாம் பண்ண மாட்டாங்க, கெஸ்ட் ரோல் மாதிரி பண்ணியிருப்பாங்க. அந்த படம் ஷூட்டிங் வந்து ஹைதராபாத்தில் நடந்துருக்குங்க. ஹைதராபாத்தில் நடந்துட்டு இருக்கும்போது பக்கத்துல வந்து சல்மான் கான் நடிக்கிற பந்தன் அப்படிங்கிற சொல்லி ஒரு படம் வந்து ஷூட்டிங் நடந்துருக்கு. அந்த பந்தன் படத்துல வந்து ஹீரோயினி யாருன்னா நம்ம ரம்பா தாங்க. அதனால என்ன ஆகுதுனாக்க, அங்க அந்த படம் பந்தன் ஓடிக்கிருக்கு, இங்க வந்து arunachalam shooting நடந்துருக்கு. அப்படி arunachalam shooting நடந்துக்கும் போது அந்த பந்தன் படத்துல இருந்த சல்மான் கானும் ஜாக்கி ஷெராஃபும் என்ன செய்றாங்கன்னா, பக்கத்துல arunachalam shooting நடக்குது அப்படின்னா சரி ரஜினிகாந்தை பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லி ரஜினிகாந்தை பார்க்கறதுக்காக arunachalam shooting ஸ்பாட்டுக்கு வராங்க. வந்த உடனே ரஜினிகாந்த் பாக்குறாரு. பாக்குறதுக்குள்ள ரம்பா பார்த்துட்டாங்க. ஓ, சல்மான் கானு ஜாக்கி ஷெராஃப் வராங்க அப்படின்னு உடனே ஓடி போய் ரம்பா வந்து அவங்களை கட்டி பிடிச்சி வாங்க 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 அப்படிங்கிறாரு. அப்படி வாங்க வாங்க அப்படின்னு உடனே இவன் வந்து இங்கே இருக்கிற ரஜினிகாந்துக்கு பயங்கரமா கோவம் வந்துருது. என்னடா அது, இவங்க இப்படி போய் கட்டி பிடிச்சி ஒரு வாழ்த்து சொல்ற வாங்கன்னு வரவேற்கிறாங்க அப்படின்ட்டு அவங்க வராங்க. அவங்களும் வந்து ரஜினிகிட்ட வந்து பேசிட்டு போயிடறாங்க. போன பின்னாடி ரஜினி ரம்பா பார்த்துக்கிட்டு இருக்காரு, என்னம்மா நீ வந்து அந்த மும்பைக்காரங்களை வந்து இந்த மாதிரி தான் வரவேற்கிறீங்க, ஆனா வந்து எங்களை மட்டும் ஒரு சாதாரணமா ஹாய் அப்படின்னு சொல்லி வரவேற்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு.
கேட்ட உடனே அது அப்படியே முடிஞ்சு அந்த சமயத்தில் வந்து என்னன்னா மறுபடியும் ஷூட்டிங் ஆரம்பிச்சுட்டு இருக்கு. ஷூட்டிங் ஆரம்பிச்சுக்கும் போது திடீர்னு வந்து அந்த ஷூட்டிங் ஸ்பாட்ல வந்து கரண்ட் கட் ஆயிடுச்சு. கரண்ட் கட் ஆயிடுச்சு, எல்லாமே இருட்டாயிடுச்சு. இருட்டான உடனே திடீர் ரொம்ப பின்னாடி கையை வச்சுட்டாங்க. ரொம்ப பின்னாடி கையை வச்சுட்டாங்கன்னா ரொம்ப தோல்ல கையை வச்சிருக்காங்க. தோல்ல கையை வச்ச உடனே ரொம்ப ஒரே பையன் யாரும் தோல்ல கையை வச்சுட்டாங்கன்னு சொல்லி டீ அப்படின்னு சொல்லி ஏதோ கத்திருக்காங்க. கத்துன உடனே லைட் வந்துருச்சு. லைட் வந்தோம்னா யாராவது நம்ம மேல கையை வச்சது அப்படின்னு சொல்லி சுத்தி சுத்தி பார்த்துருக்காங்க. பின்னாடி ரஜினிகாந்த் இருந்திருக்காரு. ரஜினிகாந்த் என்ன பண்ணியிருக்காண்டா, விளையாட்டா இருட்டு டைம் ஒண்ணும்னா விளையாட்டை பயமுறுத்துவோம்ல, பயமுறுத்துற மாதிரி நினைச்சு அவர் கையை அப்படி மேல சோல்டர்ல வச்சிருந்துருக்காரு. வச்சோம்னா இவங்களும் பயந்து வீடு கத்திருக்காங்க. கத்துன உடனே அப்பப்ப இந்த மாதிரிலாம் விளையாட்டுத்தனமா ரஜினிகாந்த் செய்வார் போல இருக்கு ஷூட்டிங் ஸ்பாட்ல. இந்த நிகழ்ச்சி வந்து ரொம்ப வந்து ஒரு பேட்டியில சொல்றாங்க. பேட்டியில சொன்ன உடனே ரஜினிக்கு பிடிக்காத பல பேர் இருக்காங்க. ஏன்னா தமிழகத்துல வந்து இருக்காங்க, அது எல்லாருக்கும் தெரியும். யார் யாருடைய ரசிகர்கள், அவங்களுடைய ரசிகர்கள் தான் செஞ்சாங்கன்னு சொல்லக்கூடாது. யாரோ ரஜினிக்கு பிடிக்காத ஒரு சில பேர்ல பல பேர் வந்து உடனே என்ன பண்ணிட்டாங்க, இந்த பேட்டி எடுத்துட்டாங்க. இதை எடுத்து ரம்பாவிடம் அத்துமீறிய ரஜினிகாந்த் அப்படின்னு சொல்லி ஒரு ஹேஷ்டேக் ஒன்று உருவாக்கி ட்ரெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இது ட்ரெண்ட் ஆகி இருக்கு. உடனே வந்து ரஜினி மீது வந்து அத்துமீறிட்டாரு, ரம்பாவிடம் மீது அத்துமீறிருக்காரு அன்னைக்கு அப்படிங்கிற மாதிரி கிளப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இது என்னன்னா ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்ல விளையாட்டா நம்ம கரண்ட் கட்டாது, கரண்ட் கட்டானோடனே நம்ம பயமுறுத்துறதுக்காக செய்வோம், அந்த மாதிரி அவர் செஞ்சிருக்காரு. அவங்க வந்து விளையாட்டை எடுத்துக்கிட்டாங்க. ரொம்ப விளையாட்டை எடுத்து அங்கே நடந்தது விளையாட்டு, சும்மா சாதாரணமா காமெடிக்காக நடந்திருக்கு. இதை வந்து இன்னைக்கு எத்தனை வருஷம் கழிச்சு, 1998 படம் ரிலீஸ் ஆச்சு. சுமார் ஒரு 20-28 வருஷம் கழிச்சு இந்த பிரச்சனையை ஹேஷ்டேக் பண்ணி வெளியேற்றுறாங்கன்னா ரஜினி மீது அவ்வளவு வன்மத்தோட பல பேர் வந்து அவர் காலி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவே இதை பரப்பிக்கிருக்காங்க. அதுவும் இல்லாம ரம்பாவிடம் வந்து அவர் தவறாக நடந்துகிட்டார், அத்துமீறினார் அப்படின்னு சொல்றாங்க. இதே ரஜினிகாந்த் ரசிகர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இல்ல அவங்க ரம்பாவே சொல்லிட்டாங்க. ரம்பா வந்து என்ன சொன்னாங்கன்னா, விளையாட்டா தான் அவர் பண்ணாரு, எப்பயுமே அவர் வந்து ஷூட்டிங் ஸ்பாட்ல விளையாட்டா இருப்பாரு, அந்த மாதிரி தான் பண்ணாரு. அதை வந்து வந்து ரஜினிக்கு பிடிக்காதவங்க பல பேர் வந்து ட்ரெண்ட் ஆகியிருக்காங்க அப்படின்னு சொல்லி ரஜினி ரசிகர்னு சொல்றாங்க. இதுதான் உண்மை. ஏன்னா விளையாட்டா பண்ணது வந்து இன்னைக்கு விபரீதமாக்கியிருக்காங்க. சரி, இது ஒன்னா. இன்னொன்று என்னன்னா, ஒரு அதே ஒரு 2000 வருஷம் காலகட்டத்தில் வந்து டிவி ஷோல வந்து ரொம்ப பெரும் பிரபலமானது வந்து பெப்சி உங்கள் சாய்ஸ். பெப்சி உங்கள் சாய்ஸ்ல தொகுப்பாளினியா இருந்தவங்க யாருன்னா Pepsi uma. இந்த பெப்சி அப்படின்றது உமா அவங்க பேரு, பெப்சின்றது சேர்ந்துக்கிடுச்சு. அவங்க சுமார் ஒரு 15 வருஷமா வந்து அந்த டிவி ஷோவை நடத்துனாங்க.
ஒரு டிவி ஷோன்றது 15 ஆண்டுகளாக தொடர்ந்து நடைபெற்ற ஒரு டிவி ஷோனா அது இந்த பெப்சி உங்கள் சாய்ஸ் தான். சரி, பெப்சி உங்கள் சாய்ஸ். அப்போ வந்து பல பேர் வந்து பெப்சி உமாவை பார்த்த மாதிரி பெப்சி உமாவுக்காகவே அந்த நிகழ்ச்சியை பார்க்குற பல பேர் இருக்காங்க. அப்படி பல பேர் இருக்கிற அந்த டயத்துல வந்து Pepsi uma வந்து சினிமா துறையில நடிக்கிறதுக்காக கூப்பிட்றாங்க. ரஜினி ஃபர்ஸ்ட் கூப்பிட்றாங்க, ரஜினி படத்துல நடிக்கணும் வாங்க அப்படின்னோம்னா, ஐயோ நான்லாம் சினிமாவில் இல்லை, எனக்கு தொகுப்பாளினியே போதும் அப்படிங்கிறாங்க. ஷாருகான், இந்தி நடிகர் ஷாருகான் படத்துல நடிக்கணும் வாங்க அப்படின்னு சொல்லி Pepsi uma கூப்பிட்றாங்க. இல்லைங்க, நான் தொகுப்பாளினியாவே இருந்துக்கிறேன், எனக்கு இந்த சினிமா சில இல்லை, சினிமாலாம் வந்தோம்னாக்க என்னாலெல்லாம் அந்த அளவு ஹார்ட் ஒர்க் அந்த மாதிரிலாம் இருக்க முடியாது, அவங்க வேற மைண்டில் வச்சுக்கிட்டு சொல்றாங்க, அந்த மாதிரி என்னால் இருக்க முடியாது அப்படிங்கிறாங்க. சரின்னு சொல்லி கொஞ்ச நாள் போனோம்னா அன்பே சிவம் படம் பார்த்தீங்களா, கமல்ஹாசனுடைய அன்பே சிவத்துக்கு நடிக்கணும்னு சொல்லி கூப்பிட்றாங்க. ஐயோ கமல்ஹாசன் படம்னா அரட்டாங்க, ஐயோ நான் சினிமா துறையே எனக்கு வேணாம் அப்படின்ட்டாங்க. ஒரு வழி அப்படியே போய்க்கிட்டு இருக்கும்போது திடீர்னு வந்து ஒரு ரஜினி படத்துக்காக வந்து கேட்குறாங்க. கேட்ட உடனே வந்து ரஜினிகாந்தே ஃபோன் பண்ணி, ஏமா உனக்கு நடிக்க விருப்பம் தானே அப்படின்றாங்க. நடிக்க விருப்பம் தானேன்னோம்னா, இல்லைங்க நான் தொகுப்பாளியாக இருந்துக்கிறேன், எனக்கு இந்த சினிமா ஃபீல்டுலாம் செட் ஆகாது அப்படின்னு சொல்கிறாங்க. சொன்ன உடனே ரஜினிகாந்த் என்ன சொல்கிறாருன்னா, ஏமா ஒரு கூட்டத்தில் பல விஐபி வராங்க, பல முக்கியமானவங்க வராங்க, அப்படி பட்சத்தில் நீ இருந்தனாக்க நானே வந்து உன்னை பார்த்துக்கிட்டே இருப்பேன், வேற யாருமே பார்க்க மாட்டேன், அதனால அப்படின்னு சொல்லியிருக்காரு. சொன்ன உடனே வந்து இன்னைக்கு ஒரு சின்ன பேட்டியில வந்து ரஜினிகாந்த் வந்து என்னைய வந்து அன்னைக்கு பல விஐபிகள் ஒரு முக்கியமான இடத்துக்கு வந்தாலும் அவங்களெல்லாம் பார்க்க மாட்டேன், நான் உன்னை மட்டும் தான் பார்த்துக்கிட்டே இருப்பேன்னு சொன்னாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நான் இதை இப்ப சொல்லாட்டி வேற எப்பயும் சொல்ல முடியாதுன்னு சொல்லி பெருமையா பேசியிருக்காங்க. என்னன்னா ரஜினிகாந்த் வந்து அன்னைக்கு Pepsi uma ஒரு லுக்கான ஒரு ஃபேஸ்ல இருந்தாங்க. அதனால வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஒரு இதுக்காக ஒரு படத்துல நடிக்க வாமா அப்படின்னு ஒரு ஒரு அட்ராக்ஷன் கொடுக்கறதுக்காக கூட சொல்லியிருப்பாரு. ஏன்னா நான் பார்க்கறதுக்கே நீங்க அவ்வளோ அழகா இருக்கீங்க, நானே உங்களை பார்த்துக்கிட்டே இருப்பேன், அவ்வளோ அழகு நீங்க அப்படின்னு சொல்லும் போது, ஓ நம்ம அவ்வளோ அழகா, சரி ரஜினி சாரே சொல்லிட்டாரு அவர் படத்துல நடிப்போம் அப்படின்னு சொல்லி வருவாங்க அப்படின்றதுக்காக கூட ரஜினி சொல்லியிருக்கலாம். அப்படி சொன்னதுனால என்ன சொல்றாங்கன்னா, இன்னைக்கு சொல்லாட்டி நான் வேற என்னைக்கு சொல்ல முடியாதுன்னு சொல்லி ஒரு பேட்டில் சொல்ல, இதை அப்படியே கட் பண்ணி மறுபடியும் ட்ரெண்ட் ஆக்கிட்டாங்க. என்னன்னா, என்ன வந்து நீ ராக்கிங் பண்ண மாதிரி இருந்துச்சு Pepsi uma, இப்படி ரஜினி என்ன சொன்ன உடனே எனக்கு ராக்கிங் பண்ண மாதிரி இருந்துச்சு, அதனால வந்து ராக்கிங் பண்ணாரு அப்படின்னு சொல்லி மறுபடியும் ரஜினிக்கு அதை ட்ரெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இன்னைக்கு இளையதளத்துல என்ன ட்ரெண்டிங் அப்படின்னா, ரம்பாவிடம் அத்துமீற ரஜினிகாந்த், அடுத்து பெப்சி உமாவை ராக்கிங் பண்ண ரஜினிகாந்த் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு சமூக வலைதளங்களை ஃபுல்லா ட்ரெண்ட் ஆகி இருக்கு. இதுவுடைய நோக்கம் அப்படின்னு பார்த்தா ரஜினிகாந்தை டவுன் பண்ணது தாங்க.
ரஜினிகாந்த் யதார்த்தமா பண்ணதெல்லாம் இன்னைக்கு எடுத்துக்கிட்டு அது வன்மமா திரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவருக்கு பிடிக்காதவங்க எப்படியாச்சும் ரஜினியுடைய புகழை களங்கப்படுத்தணும், ரஜினி வந்து சூப்பர் ஸ்டாரா இருக்காரு, அவர் வந்து super star பட்டத்துக்குரிய தகுதி இல்லாதவரை வந்து டம்மி பண்ணணும், எல்லா பேர்த்துட்டையும் வந்து கெட்ட பேர் உருவாக்கணும்னு சொல்லி ஒரு விஷ கிருமிகள் இருந்து இந்த வேலையை பார்க்குது. என்னதான் விஷ கிருமிகள் இருந்தாலும் ரஜினிகாந்த் வந்து பல வருடங்களாக வந்து சினிமா துறையில் இருந்தவர், பல பேரை பார்த்தவர். இதெல்லாம் அவரை சுஜிபி அப்படின்னு போய்கிட்டே இருப்பாரு. அது மட்டும் உண்மை.